முதல்ல இலவசமா இருக்க கூடாது இலவசம் கொடுத்து கொடுத்தா தமிழ்நாட்டை குடிச்ச ஆராய்க்க வச்சிருக்காங்க தளபதி விஜய் வந்து சர்க்கார் சொன்னாரு உங்க லொன்னு தற்கூரி விஜய் ரட்டனசம் போறது உனக்கு முதல் தெரியுமா என்ன தெரியுதா டிவியில வர படத்துல எல்லாம் வந்து இலவச வேண்டாம் இலவச வேண்டாம்னு சொல்றது காஞ்சிபுரத்துல மேடை போட்டு இலவசத்தை பட்டியல் போட்டு சொல்லிட்டு இருக்கிறதா தெரியுமா தெரியாதா உள்ள கைய கொஞ்ச

பனையூரு பதுங்குக்குள்ளி பாப்பா நீ ஓடி ஒளிஞ்சத பாத்து இந்த நாடே சிரிக்குது பாப்பா